போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது போக்குவரத்து, அதையும் நிரப்பல. அதோட பேருந்துகள் ஒவ்வொரு ஆண்டும் வாங்குவதாக மானிய கோரிக்கையில் அறிவிக்கிறாங்க. இதுவரைக்கும் புதிய பேருந்து மூவாயிரத்தி ஐநூறு தான் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு வரை பதினைந்தாயிரம் பேருந்துகளை வாங்கினோம். பிறகு பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஐயாயிரம் பேருந்து. ஆக அந்த பேருந்துகள் தான் இப்ப இயக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அரசு பேருந்துகள் பயணம் செய்வதே மக்கள் அச்சத்தோடு ஏறுறாங்க. அது நகர பேருந்துல ஏறுனா போய் இந்த பேருந்து சேருமா சேராதா, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில தான் இன்றைக்கு பேருந்துடைய கண்டிஷன் இப்படி இருக்குது. இதையெல்லாம் இப்படி இருக்கும்போது முதலமைச்சர் சொல்றாரு, இந்தியாவிலேயே முதன்மையான ஆட்சி திமுக ஆட்சியா? எங்கய்யா முதன்மையான ஆட்சி? உங்களுடைய ஆட்சியில ஊழல் செய்வதிலே முதன்மையான ஆட்சி திமுக ஆட்சி தான். அதுக்கு வேணா பெயர் பெற்றிருக்கு.